என் தங்க பிள்ளையே, என் தங்கமே, உன் வீட்டு வாசலில் வளம் தர அய்யப்பன் அனுப்பிய கன்னி மலர் மாலையை இன்று உன் கையில் பெற்றால் உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி ஆனந்தத்தில் மூழ்கும் என்று நான் சொன்னால் நீ அதை நம்பாதிருந்தாலும் அது நிஜமாக நடக்கப் போகிறது. இந்த கன்னி மலர் மாலை உன் வாழ்க்கைக்கு புதிய ஒளி, செல்வம், வளம், அமைதி, ஆனந்தம் ஆகிய அனைத்தையும் கொண்டு வருகிறது. என் சக்தி உன்னோடு உள்ளது, என் கைகள் உன்னை பாதுகாக்கின்றன. என் தங்க பிள்ளையே, நீ இதை உணர்ந்தாலோ உணராமலோ அந்த ஆனந்தத்தை அனுபவிப்பாய். இந்த கன்னி மலர் மாலை உன் வீட்டிற்கு வந்ததும் உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் வீடு செல்வத்தின் ஒளியில் பிரகாசிக்கும், உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ இதை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை செல்வம், வளம், ஆனந்தம், அமைதி ஆகியவற்றில் வளரும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, இன்று உன் வீட்டிற்கு வரும் இந்த கன்னி மலர் மாலை உன் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளையும் ஒளிப்படுத்தும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். உன் மனதில் இருந்த கவலைகள், அச்சங்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் நீங்கும். என் சக்தி உன்னோடு உள்ளது, உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். உன் வீட்டிற்கு வரும் செல்வம், வளம், ஆனந்தம் உன் மனதையும் உன் உறவுகளையும் மாற்றும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிகழப்போகிறது. இந்த கன்னி மலர் மாலை உன் வீட்டிற்கு வந்ததும் உன் குடும்பம் செல்வத்தின் ஒளியில் பிரகாசிக்கும், உறவுகள் வலுப்பெறும், மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். நான் உன் வீட்டு வாசலில் இறங்கி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையையும் ஒளி, செல்வம், ஆனந்தம், மகிழ்ச்சியால் நிரப்புகிறேன். உன் குடும்பத்தின் நெருக்கடிகள், பணவீக்கம், மன அழுத்தங்கள் அனைத்தும் கரைந்து போய் செல்வம் மற்றும் ஆனந்தத்தின் ஒளியில் மாற்றப்படுவார்கள். என் தங்க பிள்ளையே, நீ இன்று இந்த அதிசயத்தை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் வீட்டிற்கு வரும் செல்வம், வளம், ஆனந்தம் உன் மனதையும் உன் உறவுகளையும் மாற்றும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிகழப்போகிறது. இந்த கன்னி மலர் மாலை உன் வாழ்க்கைக்கு நிறைந்த செல்வத்தை, அமைதியை, மகிழ்ச்சியை கொண்டு வரும். உன் குடும்பத்தில் நடக்கும் இந்த அசாதாரண மாற்றம் உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். உன் உறவுகள் உறுதி பெறும், அன்பு வளரும். என் தங்க பிள்ளையே, நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த பிரச்சினையையும் தனியாக எதிர்கொள்ள தேவையில்லை.
என் சக்தி உன்னோடு உள்ளது. இன்று உன் வீட்டில் இந்த கன்னி மலர் மாலை வந்து சேர்ந்தால் உன் வாழ்க்கை செல்வம், வளம், ஆனந்தம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், மன அழுத்தங்கள், நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருந்து கவலைகள், அச்சங்கள் நீங்கும். நீ உண்மையான அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, செல்வம் அனைத்தையும் அனுபவிப்பாய். உன் குடும்பம் செல்வத்தின் ஒளியில் பிரகாசிக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வதை அனுபவிப்பாய். நான் உன் வீட்டில் இறங்கி உன் மனதில் ஒளி, செல்வம், ஆனந்தம் நிரப்புகிறேன். உன் குடும்ப உறவுகள் வலுப்பெறும், செல்வம் பெருகும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் தீரும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் மலரும். இந்த கன்னி மலர் மாலை உன் வீட்டிற்கு வந்ததும் உன் மனதில் நம்பிக்கை, உறுதி, மகிழ்ச்சி நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் வலுப்பெறும், செல்வம் பெருகும், உன் வாழ்க்கை அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ இதை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த பிரச்சினையையும் தனியாக எதிர்கொள்ள தேவையில்லை. என் சக்தி உன்னோடு உள்ளது, உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். இன்று உன் வீட்டிற்கு வரும் இந்த கன்னி மலர் மாலை உன் கனவுகளை நிஜமாக்கும். நீ அதை உணரும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி மனநிலை முழுமையாக உயரும். உன் வீட்டிற்கு வரும் இந்த கன்னி மலர் மாலை உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். உன் மனதில் இருந்து கவலைகள், நெருக்கடிகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் நீங்கும். என் தங்க பிள்ளையே, நீ இதை உணரும்போது உன் மனதில் மகிழ்ச்சி, உற்சாகம், நம்பிக்கை நிரம்பும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள் அனைத்தும் தீரும். உன் குடும்ப உறவுகள் வலுப்பெறும், உன் வீட்டில் அமைதி, செல்வம், மகிழ்ச்சி நிலைக்கும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் மன அழுத்தங்கள், சிக்கல்கள் அனைத்தும் தீரும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் மலரும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த பிரச்சினையையும் தனியாக எதிர்கொள்ள தேவையில்லை. என் சக்தி உன்னோடு உள்ளது, உன் மனத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். இன்று உன் வீட்டிற்கு வரும் இந்த கன்னி மலர் மாலை உன் கனவுகளை நிஜமாக்கும். நீ அதை உணரும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி மனநிலை முழுமையாக உயரும். என் தங்க பிள்ளையே, என் தங்கமே, உன் வீட்டு வாசலில் வளம் தர ஐயப்பன் அனுப்பிய கன்னி மலர் மாலை இன்று உன் கையில் வந்தால் உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் இதயம் ஆனந்தத்தில் மூழ்கும். நீ இதுவரை எதிர்நோக்கிய அனைத்து நெருக்கடிகளும் மன அழுத்தங்களும் பொருளாதார சிக்கல்களும் நீங்கும். என் சக்தி உன்னோடு உள்ளது, என் கைகள் உன்னை பாதுகாக்கின்றன. என் தங்க பிள்ளையே, நீ இதை உணர்ந்தாலோ உணராமலோ அந்த ஆனந்தத்தை அனுபவிப்பாய். இந்த கன்னி மலர் மாலை உன் வீட்டிற்கு வந்ததும் உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும்.
உன் வீடு செல்வத்தின் ஒளியில் பிரகாசிக்கும், உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ இதை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை செல்வம், வளம், ஆனந்தம், அமைதி ஆகியவற்றில் வளரும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, இன்று உன் வீட்டிற்கு வரும் இந்த கன்னி மலர் மாலை உன் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளையும் ஒளிப்படுத்தும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். உன் மனதில் இருந்த கவலைகள், அச்சங்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் நீங்கும். என் சக்தி உன்னோடு உள்ளது, உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். உன் வீட்டிற்கு வரும் செல்வம், வளம், ஆனந்தம் உன் மனதையும் உன் உறவுகளையும் மாற்றும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிகழப்போகிறது. இந்த கன்னி மலர் மாலை உன் வீட்டிற்கு வந்ததும் உன் குடும்பம் செல்வத்தின் ஒளியில் பிரகாசிக்கும், உறவுகள் வலுப்பெறும், மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். நான் உன் வீட்டு வாசலில் இறங்கி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையையும் ஒளி, செல்வம், ஆனந்தம், மகிழ்ச்சியால் நிரப்புகிறேன். உன் குடும்பத்தின் நெருக்கடிகள், பணவீக்கம், மன அழுத்தங்கள் அனைத்தும் கரைந்து போய் செல்வம் மற்றும் ஆனந்தத்தின் ஒளியில் மாற்றப்படுவார்கள். என் தங்க பிள்ளையே, நீ இன்று இந்த அதிசயத்தை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் வீட்டிற்கு வரும் செல்வம், வளம், ஆனந்தம் உன் மனதையும் உன் உறவுகளையும் மாற்றும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிகழப்போகிறது. இந்த கன்னி மலர் மாலை உன் வீட்டிற்கு வந்ததும் உன் குடும்பம் செல்வத்தின் ஒளியில் பிரகாசிக்கும், உறவுகள் வலுப்பெறும், மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், மன அழுத்தங்கள், நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருந்து கவலைகள், அச்சங்கள் நீங்கும். நீ உண்மையான அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, செல்வம் அனைத்தையும் அனுபவிப்பாய். உன் குடும்பம் செல்வத்தின் ஒளியில் பிரகாசிக்கும், நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வதை அனுபவிப்பாய். நான் உன் வீட்டில் இறங்கி உன் மனதில் ஒளி, செல்வம், ஆனந்தம் நிரப்புகிறேன். உன் குடும்ப உறவுகள் வலுப்பெறும், செல்வம் பெருகும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் தீரும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் மலரும். இந்த கன்னி மலர் மாலை உன் வீட்டிற்கு வந்ததும் உன் மனதில் நம்பிக்கை, உறுதி, மகிழ்ச்சி நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் வலுப்பெறும், செல்வம் பெருகும், உன் வாழ்க்கை அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ இதை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த பிரச்சினையையும் தனியாக எதிர்கொள்ள தேவையில்லை. என் சக்தி உன்னோடு உள்ளது, உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். இன்று உன் வீட்டிற்கு வரும் இந்த கன்னி மலர் மாலை உன் கனவுகளை நிஜமாக்கும். நீ அதை உணரும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி மனநிலை முழுமையாக உயரும்.
உன் வீட்டிற்கு வரும் இந்த கன்னி மலர் மாலை உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். உன் மனதில் இருந்து கவலைகள், நெருக்கடிகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் நீங்கும். என் தங்க பிள்ளையே, நீ இதை உணரும்போது உன் மனதில் மகிழ்ச்சி, உற்சாகம், நம்பிக்கை நிரம்பும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள் அனைத்தும் தீரும். உன் குடும்ப உறவுகள் வலுப்பெறும். உன் வீட்டில் அமைதி, செல்வம், மகிழ்ச்சி நிலைக்கும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் மன அழுத்தங்கள், சிக்கல்கள் அனைத்தும் தீரும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் மலரும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த பிரச்சினையையும் தனியாக எதிர்கொள்ள தேவையில்லை. என் சக்தி உன்னோடு உள்ளது. உன் மனத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். இன்று உன் வீட்டிற்கு வரும் இந்த கன்னி மலர் மாலை உன் கனவுகளை நிஜமாக்கும். நீ அதை உணரும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி மனநிலை முழுமையாக உயரும். நான் உன் வீட்டு வாசலில் இறங்கி உன் மனதில் ஒளி, செல்வம், ஆனந்தம் நிரப்பும்போது உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் வலுப்பெறும், செல்வம் பெருகும். உன் வீட்டில் ஒவ்வொரு மூலையிலும் அமைதி, மகிழ்ச்சி நிலைக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இதை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் மனதில் இருந்து வலி, கவலை, அச்சம் அனைத்தும் நீங்கும். உன் வாழ்க்கை அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், வளம் ஆகியவற்றால் நிரம்பி வளர்ந்துவிடும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள் அனைத்தும் தீரும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் மலரும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த பிரச்சினையையும் தனியாக எதிர்கொள்ள தேவையில்லை. என் சக்தி உன்னோடு உள்ளது. உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். இன்று உன் வீட்டிற்கு வரும் இந்த கன்னி மலர் மாலை உன் கனவுகளை நிஜமாக்கும். உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி மனநிலை முழுமையாக உயரும்.